Frozen shoulder, அதாவது இந்த ஷோல்டர் வந்து இறுகி போறது, ஃப்ரீஸ் ஆகுறது, அதுதான் நம்ம frozen shoulder, adhesive capsulitis, periarthritis shoulder, இந்த மாதிரி வந்து பெயர்கள் எல்லாம் இந்த வந்து ஷோல்டர் பிரச்சனையை நம்ம அழைப்போம். இது இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பயங்கரமா வலிக்கும். அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கையை மேலே தூக்க சொன்னோம் அப்படின்னா நம்ம நார்மலா அப்படி தூக்குவோம், நல்லா இருக்க ஷோல்டர் இருக்கவங்க. இதுவே இந்த Frozenshoulder இருக்கவங்க எப்படி தூக்குவாங்கன்னா இப்படி கஷ்டப்படுவாங்க, கை ஃப்ரீயா மேலே போகாது, ஷோல்டரோட சேர்ந்து மூவ் ஆகும். ஸோ இப்படி இந்த இடம் வந்து ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கும். சைடு வியூல கட்டுறேன் பாருங்க, இப்படி போய் கஷ்டப்பட்டு தான் தூக்கணும், இங்கே இறுக்கி பிடிச்சிருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ சைடில் தூக்க சொன்னோம் அப்படின்னாலுமே நார்மலாக இருக்கவங்க நம்ம இப்படி தூக்குவோம், இப்படி கொண்டு போவோம். Frozenshoulder இருக்கவங்க ஸோ இந்த ரெண்டு கைக்குமே டிஃபரன்ஸ் வந்து இப்படி வருங்க. இந்த ஷோல்டர் வந்து ஷோல்டரோட சேர்ந்து மூவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் இருக்கு அப்படின்னா அதை விட ஒரு முக்கியமான விஷயம் Frozenshoulderல, ஏன்னா ஒரு சிலருக்கு ஆரம்ப கட்டத்தில் கை மேலே போகும், ஓரளவுக்கு மேலே போயிடும், இந்த சைடு மேலே இப்படி போகும்னு வச்சுக்கோங்க. ஆனால் முதுக தொட முடியாது. இதுதான் வந்து முக்கியமான சிம்டம் ஃப்ராசன் ஷோல்டருக்கு, இந்த பிஏ ஷோல்டருக்கு முக்கியமான சிம்டமே வந்து கை வந்து முதுகுக்கு பின்னாடி போகாது. இப்படி முதுகுக்கு பின்னாடி நமக்கு போகலை அப்படின்னாலே நமக்கு இந்த Frozenshoulder பிரச்சனை பெரிய பிரச்சனையா மாறப்போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்க தினம் தினம் உங்க கையை முதுகை தொட்டு செக் பண்ணி பாருங்க. ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சு அதை சரி பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த வீடியோல ஃப்ராசன் ஷோல்டர்னா என்ன, அது எப்படி உருவாகுது, யார் யாருக்கெல்லாம் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வந்தா எவ்வளவு நாள்ல சரியாகும், இதை சரி பண்றதுக்கு என்னென்ன எக்ஸசைசஸ் பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீடைல்ஸும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Frozenshoulder இல்ல அதசிவ் கேப்சுலைட்டிஸ் அப்படின்னு சொல்ற இந்த ஒரு பிரச்சனை என்ன என்ன ஆகுது உள்ள அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தோம்னா, நம்ம ஜாயிண்டோட கேப்சூல் வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்ல இருக்கக்கூடிய ஜாயிண்ட் கேப்சூல் வந்து டைட் ஆயிடும், இறுகி போயிட்டு ஃப்ரீஸ் ஆயிடும். ஸோ அப்படி ஆகும்போது என்னன்னா ஜாயிண்ட் வந்து ஃப்ரீயா மூவ் ஆகாது. அதுதான் வந்து நம்ம ஃப்ராசன் அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க இந்த கண்டிஷனுக்கு. ஸோ ரெண்டு இந்த ஜாயிண்ட் நம்மளோட கையும் ஷோல்டரும் வந்து ஒட்டிக்கும். ஸோ ஒட்டி இருக்கும்போது நம்ம தூக்க ட்ரை பண்ணோம்னா மொத்தமாக தான் வருமே தவிர தனியா ஜாயிண்ட் வந்து மூவ் ஆகாது. சரி, ஓகே, இப்போ இது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேல எல்லாருக்குமே இது வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து சுகர், அதாவது டயபெட்டிஸோ இல்லை வந்து தைராய்டு பிரச்சனையோ இருக்கு அப்படின்னா நமக்கு இந்த கண்டிஷன் பில்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம். நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல நமக்கே தெரியாம நம்ம ஷோல்டருக்கு கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன ஸ்ட்ரெயின் மூலயமா அங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி ஃப்ராசன் ஷோல்டரா டெவலப் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம். ஸோ அதனால இந்த சுகர், தைராய்டு இருக்கவங்கலாம் கொஞ்சம் இந்த ஃப்ராசன் ஷோல்டரை பத்தி நினைச்சு ஜாக்கிரதையா இருந்துக்கணும். நீங்க தினமுமே கையை முதுகுக்கு போகுதா, இல்ல மேல தூக்க முடியுதா, இல்ல ரெண்டு கையும் இப்படி நேரா கூப்பி நம்ம கூப்பி வணக்கம் வைக்க முடியுதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இது வந்துருச்சுங்க, இப்ப என்னால இப்ப கையை இப்ப ஃப்ரீயா தூக்க முடியல, ஷோல்டரோட தான் மேல எழும்புது, இந்த பிரச்சனை எனக்கு இருக்கு, இது எவ்வளவு நாள்ல சரியாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் இது வந்து ஒரு மூணு ஃபேஸா நம்ம பார்க்கலாம். ஒன்னு வந்து ஃப்ரீசிங் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு வந்து ஃப்ராசன் ஃபேஸ், இன்னொன்னு வந்து தாவிங் ஃபேஸ். இந்த ஃப்ரீசிங் ஃபேஸ் அப்படின்னா என்னன்னா நம்மளோட கை வந்து வலி பயங்கரமா இருக்கும், கையை தூக்கவும் முடியாது. ஸோ வலி பின்னி எடுத்துரும், குடைச்சல் இருக்கும், எல்லாமே இருக்கும். எங்கேயா தெரியாம இடிச்சிட்டோம்னா அவ்வளவுதான், நமக்கு அப்படி ஒரு வலி இருக்கும். Starting initial stage. இது இனிஷியல் ஸ்டேஜ்னா ரெண்டு மாசத்துல இருந்து ஒன்பது மாசம் வரைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃப்ராசன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கை வந்து ஃபுல்லா ஃப்ராசன் ஆயிடும், பட் வலி இருக்காது, ஆனா மூவ்மெண்ட்டும் இருக்காது. மூவ்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சா வலிக்கும், மூவ்மெண்ட் பண்ணாம வச்சிருந்தா எந்த வலியும் இல்லாம அப்படியே இருக்கும். ஸோ இந்த ஃபேஸுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறுல இருந்து பன்னெண்டு மாசம் வந்து நமக்கு வலியோட இருந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ஃபேஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நீங்க ஒரு ஒரு வருஷமா இந்த ஷோல்டர் வலியோட இருக்கீங்க அப்படின்னா தேர்ட் ஃபேஸ் தாவிங் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பன்னெண்டு மாசத்துல இருந்து இருபத்தி நாலு மாசம் வரைக்கும் இந்த ஒரு ஃபேஸ்ல நம்ம இந்த ஃப்ரோசன் ஷோல்டரோட பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஸோ இந்த ஃபேஸ் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நிம்மதி அளிக்கக்கூடிய ஃபேஸ். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஜாயிண்ட் லூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதுல நீங்க ஒரு வேளை இப்போ ரெண்டு வருஷம் கடந்துட்டீங்க, மூணாவது வருஷம் அந்த வலியோட கை தூக்க முடியாம இருக்கீங்கன்னா இந்த டைம்ல நீங்க மூவ்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா நல்ல ரிகவரி இருக்கும். ஐயோ நான் இப்பதாங்க எனக்கு ஆரம்பிக்குது, கை இப்போ இப்படிதாங்க போகுது, நான் என்ன பண்றது அப்படின்னு பயந்தீங்கன்னா பயப்பட வேண்டாம். உங்களுக்காக தான் நான் இப்போ எக்ஸசைசஸ் சொல்ல போறேன். வாங்க, இதுல இந்த மூணு ஃபேஸ்ல நீங்க எந்த ஃபேஸ்ல இருந்தாலும் சரி, மூணு மாசம் ஆயிருக்கலாம், ஆறு மாசம் ஆயிருக்கலாம், ஒரு வருஷம் ஆயிருக்கலாம், எந்த ஃபேஸ்ல இருந்தீங்கனாலுமே இந்த ஃப்ரோசன் ஷோல்டரோட வலிகளை குறைச்சி உங்களோட கையை திருப்ப தூக்குறதுக்கு எந்த மாதிரியான பயிற்சிகள் பண்ணலாம், குறிப்பா வலி அதிகமாக்காம எப்படி பயிற்சி பண்ணலாம் அப்படின்றத நான் இப்ப சொல்றேன். இந்த மாதிரி ஒரு பால் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து லெஃப்ட் ஷோல்டர் தான் என்னால் இப்படி தூக்க முடியலன்னு வச்சுக்கோங்க. இதை நான் எப்படி ரிலீஸ் பண்றேன் அப்படின்றத சொல்றேன். இந்த பாலை வந்து ஏன்னா குறிப்பா நம்ம செஸ்ட் மசில் தான் டைட் ஆகி இப்படி பிடிச்சிருக்கும். இந்த ஷோல்டர் டைட் ஆனதுனால சுத்தி இருக்க மசில்ஸ் எல்லாம் டைட்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம அதை ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் செஸ்ட் கிட்ட வச்சுட்டு லேசா ஒரு ப்ரெஷர் அப்ளை பண்ணி இப்படி ரிலீஸ் பண்ணுங்க. நம்ம நெஞ்சில் கரெக்டாக இந்த ஷோல்டர் தூக்குனீங்கன்னா இந்த ஷோல்டர் செஸ்ட்டும் ஜாயின் ஆகுற இந்த ஒரு இடத்துல வச்சுட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஸோ அப்படி பொறுமையாக லூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எங்கே வலிக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாலையும் வலிக்கும். நமக்கு வலிக்கிற இடத்துல இந்த பாலை வச்சு ஸ்லோவாக ரொட்டேட் பண்ணி ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்து நம்ம கழுத்து இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல கரெக்டாக பால் வச்சுட்டு பொறுமையாக செவத்துல சாஞ்சபடி அப்படியே ரொட்டேட் பண்ணோம்னா இந்த மசில் நல்லா ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படியெல்லாம் பொறுமையாக அப்படியே மூவ் பண்ணீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகும். ஸோ ரொம்ப ப்ரெஷர் அப்ளை பண்ணிடாதீங்க. சப்போஸ் இது பண்ணும்போது வலிச்சது அப்படின்னா பண்ணாதீங்க, விட்டுருங்க ஃப்ரீயாக. அடுத்தது இந்த நடு முதுகுல இங்கே இங்கே அந்த பாலை அதே மாதிரி வச்சுக்கிறோம். வச்சுட்டு ஸ்லோவாக இங்கே ஒரு சின்ன கீழே மேலே இப்படி ரொட்டேட் பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்கள், கீழே இங்கேயும் இங்கே கூட வச்சுக்கலாம். இங்கே வச்சுட்டு ஸ்லோவாக அப்படி உள்ள வெளியில் நல்லா ரொட்டேட் பண்ணிக்கலாம் இந்த பாலை வச்சு. ஸோ இப்படி ரொட்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட இந்த ஷோல்டர் மசில் எல்லாம் கொஞ்சம் லூஸ் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் ரிலீஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது மாதிரி சேர்ல உட்காந்துக்கோங்க. இந்த ஃப்ராசன் ஷோல்டர்ல மெயினாக கை இப்படி வெளியில போகாது, அதே மாதிரி இப்படி இப்படி திரும்பாது. ஸோ இந்த மாதிரி திரும்பாதது தான் பெரிய பிரச்சனையா இருக்கும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்து இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த கையை வச்சு ஸ்லோவாக இப்படி நீங்களாவே திருப்பி பாருங்க. இந்த எல்போ வந்து உடம்போட ஒட்டி இருக்கணும். இந்த ஸ்டிக்கை வச்சு பொறுமையாக அப்படி வெளியில திருப்பி விடுங்க. திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் கொடுங்க. ஒருவேளை வலி ரொம்ப தாங்க முடியலன்னா கம்மியான கவுண்ட்ஸ் எவ்வளோ தாங்க முடியுதோ அந்த அளவுக்கு மட்டும் பண்ணிட்டு விட்டுருங்க. இப்படி போயிடக்கூடாது, கை இங்கேயே தான் இப்படி ஒட்டி தான் இருக்கணும். ஜஸ்ட் திரும்பணும், அவ்வளோதான். ஜாயிண்ட்டுக்கு நம்ம வேலை கொடுக்குறோம். இது மாதிரி ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு முறை நீங்க பண்ணிக்கலாம். அடுத்த எக்ஸசைஸ்ல இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்து இப்படி நேராக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நேராக கையை எவ்வளோ தூரம் மேலே கொண்டு போக முடியுமோ கொண்டு போங்க.
ஸோ இந்த கையை வச்சு பொறுமையாக மேலே எவ்வளோ தூரம் தூக்க முடியுமோ நீங்களே அசிஸ்ட் பண்ணி, ஏன்னா இன்னொருத்தர் தூக்குனாதான் வலியை பொறுத்துட்டு மேலே தள் தூக்க முடியும். ஆனால் நமக்கு யாரும் சப்போர்ட்டுக்கு இல்லைன்ற பட்சத்தில் நம்மளே இந்த மாதிரி ஸ்டிக்கை வச்சு பொறுமையாக கையை மேலே தூக்கி தூக்கி இறக்கலாம். இது மாதிரி ஒரு பத்து முறை எவ்வளோ தூரம் உங்களால் மேலே வலியை பொறுத்துக்கிட்டு தூக்க முடியுமோ. வலி ரொம்ப இருந்தால் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு நாளே எடுத்ததும் ஃபுல் அழு ஃபுல்லாக ஹைட்டு தூக்கி பார்க்காதீங்க. கொஞ்சம் மைல்டாக பெயின் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தாலே விட்டுருங்க. விட்டுட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமாக மேலே உயரம் வரைக்கும் கூப்பிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் எடுத்ததுமே அதிகமாக தூக்கிட்டீங்கன்னா வலி அப்போ தெரியாது, அடுத்த நாள் குடைச்சல் வலி எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்தது சைடில் எப்படி பிடிச்சிக்கோங்க ஸ்டிக்கு, இந்த கையால் இப்படி பிடிச்சிட்டு நேராக அப்படியே நம்ம மேலே கொண்டு போகணும். திருப்ப அப்படியே சைடில் கொண்டு வந்து கீழே வச்சிடணும். இந்த மாதிரி இவ்வளோ தூரம் தான் தூக்க முடியுதுன்னா ஆரம்பத்தில் இவ்வளோ மட்டும் தூக்கி தூக்கி இறக்குங்க. ஸோ வலி இல்லாமல் நம்ம தூக்குறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இதில். ஏன்னா செஸ்ட் மசில் டைட்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் தூக்கும்போது கை வந்து இப்போ எனக்கு வந்து நான் நல்லா இருக்கிறதுனால நேராக அப்படி வருது, உங்களுக்கு எப்படி வரும்னா எப்படி போகும். ஸோ கொஞ்சம் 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 கொஞ்சமாக இந்த ஷோ பிஏ ஷோல்டர் இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அசைச்சு இந்த ஷோல்டர் தான் ஃபஸ்ட்டு மேலே தூக்கும், பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக பொறுத்துக்கிட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமாக மேலே தூக்கி படுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி பண்ணி நம்ம இந்த மசில்ஸை லூஸ் பண்ணால் மட்டும்தான் ஜாயிண்ட் வந்து பழைய லெவலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஸோ இது மாதிரியுமே ஒரு பத்து முறை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தூக்கி தூக்கி சைடு மூலயமா சைடாக போகணும், சைடாக வரணும். இது மாதிரி பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். ஸோ வலி உங்களுக்கு இல்லை அப்படின்னா பத்து முறைன்றது கொஞ்சம் கேப் விட்டு திருப்ப இருபது முறையாக பண்ணலாம், இல்லை முப்பது முறை கூட இதை நீங்கள் அடிக்கடி பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்து இந்த ஸ்டிக்கை வந்து இப்படி முதுகுக்கு பின்னாடி விட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. ஸோ ரெண்டு கையும் இப்படி இப்படி கை வந்து இங்கே பாருங்க முன்னாடி இப்படி ஃபேஸ் பண்ணுற மாதிரி பிடிச்சிக்கணும். ரெண்டு கையும் பிடிச்சிட்டு பொறுமையாக பின்னாடி இப்படி கையை தூக்கணும். உங்களுக்கு பிஏ ஷோல்டர் இருக்கவங்களுக்கு இந்த கை போகாது. பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு லெஃப்ட் கை தான் பிஏ ஷோல்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த ஃப்ராசன் ஷோல்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தூக்குனா இந்த கை இப்படியே தான் இருக்கும், இதுதான் ஃப்ரீயாக போகும். ரைட், உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா குனிஞ்சு இப்படி தூக்கலாமான்னு பார்ப்பீங்க. குனியக்கூடாது, நேராக இவ்வளோ தான் போகுதுன்னா இவ்வளோ போதும். போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி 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 மேலே வரைக்கும் நம்ம கொண்டு போகலாம். அதுக்காக நம்ம குனிஞ்சு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணோம்னா ஆக்ஷனே தப்பாக போயிடும், உங்களுக்கு ஷோல்டர் வேலை செய்யாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து முறை நீங்கள் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஈஸியாக இருந்தது அப்படின்னா இதையுமே நிறைய கவுண்ட்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு டேபிள் முன்னாடி உட்காந்துக்கோங்க. பொறுமையாக இந்த வலிக்கிற கையை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த எல்போவை நேராக்கிட்டு ஸ்லோவாக இந்த கை கூட நீங்கள் கூட கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு கையை மட்டுமா அதை அட்லீஸ்ட் கொஞ்சம் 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 கொஞ்சமாக பின்னாடி கொண்டு போயிட்டு ஈஸியாக இருந்தால் ஃபுல்லாக சரிஞ்சிருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கையை மேலே தூக்குறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்படி இப்படி ஒரு பத்து முறை நம்ம கையை மேலே கொண்டு போகிறோம்.
அடுத்த எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ்ல நம்ம முன்னாடி இருக்க ஷோல்டர் மசில்ஸ்க்கு வந்து அந்த மசில் ப்ராப்பர்ட்டியை மெயின்டைன் பண்றதுக்கு ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் பண்ண போறோம். எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு செவரில் கையை இப்படி மடக்கி வச்சுக்கணுங்க. வச்சுட்டு நம்ம முன்னாடி தள்ளணும், செவரை இப்படி தள்ளணும். இப்படி தள்ளணும் அப்படின்னா நம்மளோட இந்த முன்னாடி ஷோல்டரோட முன்னாடி இருக்க மசில்ஸ் வந்து வேலை செய்யும். ஸோ அதை வந்து இப்படி கையை வச்சு இப்படி தள்ளுற மாதிரி அழுத்தி அப்படியே ஒரு இருபது செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். One two three four five six, இந்த மாதிரி இருபது செகண்ட் நீங்கள் ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் மசில் வந்து ஒர்க் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதுவுமே சீக்கிரமாக அது சரியாகிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி இருபது செகண்ட் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம மேலே தூக்குறதுக்கு ஏற்ற மாதிரி சைடில் இப்படி அழுத்துறோம். இங்கே பாருங்க, சைடில் இப்படி வச்சுட்டு ஃபுல்லாக சைடில் இப்படி செவர சைடில் சைடு பக்கம் மேலே தூக்குற மாதிரி நினச்சி அழுத்தி அப்படியே இருபது செகண்ட் ஹோல்ட் பண்ணிக்கணும். One two three four five, இந்த மாதிரி இருபது செகண்ட் இந்த செவரை அழுத்தினபடியே இருந்தீங்கன்னா இந்த சைடில் இருக்க மசில் வந்து வேலை செய்யும். ஸோ அடுத்த விஷயம், நம்ம கை இப்படி வெளியில போகிறதுக்கும் உள்ள இப்படி வர்றதுக்கும், ஏன்னா இப்படி வர்றது தான் நமக்கு மெயின் கஷ்டம். முதுகுக்கு பின்னாடி கையை இப்படி ரொட்டேட் பண்ணுறது தான் பெரிய கஷ்டம். ஸோ அதுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய எக்ஸசைசஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் என்னன்னா, இந்த பக்கம் ஒரு மேடு இருக்க மாதிரி இடத்துல இப்படி கை வச்சுட்டு இதை வந்து இப்படி உள் பக்கம் இப்படி திருப்புற மாதிரி அழுத்தணும். ஸோ இப்படி வச்சுட்டு நேரம் நின்று இப்படி அழுத்துங்க. அழுத்திட்டு ஒரு இருபது செகண்ட் இது மாதிரி இருபது செகண்ட் ஹோல்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த உள் பக்கம் இது எப்படி உள்ளுக்கா இந்த கையை திருப்புறதுக்கான மசில் எல்லாம் வேலை செய்யும். அடுத்து அதே மாதிரி இன்னொரு பக்கம் மேடு இருக்க மாதிரி இந்த சைடு உள்ள இப்படி செவருக்குள்ள இப்படி வச்சுட்டு இதை வெளிப்பக்கம் தள்ளணும். இப்படி தள்ளுற மாதிரி வெளிப்பக்கம் டோர் வெளியில இப்படி தள்ளுற மாதிரி இந்த இடத்துல இப்படி அழுத்திக்கிட்டு இது ஒரு இருபது செகண்ட் ஹோல்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி இருபது செகண்ட் ஹோல்ட் பண்ணிட்டீங்கன்னா வெளிப்பக்கம் இப்படி திருப்புறதுக்கான மசில்ஸும் வந்து ஐசோமெட்ரிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதாவது மூவ்மெண்ட் வரலனாலும் அங்கே இருக்க மசில்ஸ்க்கு நம்ம வேலை கொடுத்துருவோம். ஸோ இது வந்து உங்களுக்கு வலி அதிகமாக இருக்கும்போது நமக்கு பெரிய கஷ்டம் ஏற்படாமல் அந்த இருக்க மசில்ஸை மட்டும் நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சரி, இப்போ ஓகேங்க, இப்போ எனக்கு ஓரளவுக்கு வலி எல்லாம் இல்லை, ஓரளவுக்கு தூக்க முடியுது, நான் இது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எப்படி எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஃபோம் ரோலரோ இல்லை வந்து ஒரு வாட்டர் பாட்டில் கூட நீங்கள் வந்து சில்வர் வாட்டர் பாட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை அப்படி வச்சுட்டு இப்படி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம நேராக மேலே ரோல் பண்ணி கையை வந்து ஃபுல்லாக எவ்வளோ தூரம் மேலே கொண்டு போக முடியுமோ கொண்டு போயிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணணுங்க. ஸோ திரும்ப அப்படியே பொறுமையாக இறக்கிக்கணும். ஸோ இது மாதிரி fifteen counts, ten to fifteen counts வந்து இது மாதிரி மேலே நம்ம அழுத்தி அழுத்தி கொஞ்சம் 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 கொஞ்சமாக கையை மேலே தூக்கி தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இது மாதிரி பண்ணிங்கனாலுமே உங்களோட ஷோல்டர் வந்து நல்லா வேலை செய்யும். மேலே ஃபுல்லாக போகிறதுக்கு இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு முறை பண்ணிக்கலாம். சரிங்க, இது ஈஸியாகிடுச்சு. இப்போ சைடில் தூக்குறதுக்கும் இதே மாதிரி தான் சைடில் வச்சுட்டு கையை இப்படி சைடில் வச்சுக்கிறோம், நேராக மேலே தூக்குறோம்.
மேலே தூக்கி சைடில் எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியுமோ கொண்டு போயிட்டு திரும்ப கீழே கொண்டு வரும். ஸோ இது மாதிரியுமே நல்லா ரோல் பண்ணி மேலே கொண்டு போகலாம். ஸோ நீங்கள் இந்த சைடு வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு கடைசியாக ஒரு ஸ்ட்ரெச் ஒன்று சொல்லித்தரேன். ஸோ அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா செஸ்ட் மசில் இந்த இடம் வந்து ரொம்ப வலிக்கும். இந்த இடம் இந்த ஷோல்டரோட முன்பக்கம் தான் அதிகமாக வலிக்கும் இந்த ஒரு பிரச்சனையில். ஸோ அதை எப்படி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்றத அடுத்து நான் சொல்லித்தரேன். ஸோ முன்னாடி நான் சொன்ன மாதிரி பால் ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிட்டு இது பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். பட் இது மாதிரி சைடில் ஒரு பத்து முறை பண்ணிக்கிட்டிங்கன்னா சைடில் நம்ம கை தூக்குறதுக்கு இந்த ஒரு எக்ஸசைஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த செஸ்ட் மசிலை ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கு இதையே வந்து கையை எப்படி வச்சுக்கணும், இப்படி எல் ஷேப்பில் வச்சுட்டு பொறுமையாக நம்ம இப்படி திரும்ப பார்க்கணும். திரும்பிட்டு இந்த ஆப்போசிட் ஷோல்டருக்கு லாக் பண்ணிங்கன்னா செஸ்ட்டு பயங்கரமாக ஸ்ட்ரெச் ஆகும். இதில் வலி வந்து சிவியராக இருக்கும். அதனால் எடுத்ததும் ரொம்ப ப்ரெஷர் அப்ளை பண்ணி பயங்கரமாக ஸ்ட்ரெச் பண்ணக்கூடாது. லேசாக கையை இப்படி வச்சுட்டு பொறுமையாக உடம்பு இப்படி திருப்புனீங்கனாலே இங்கே நல்லா ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிச்சிடும். இப்படி கை வச்சுட்டு லேசாக இப்படி டேர்ன் பண்ணோம்னாலே நல்லா இங்கே ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே ரொம்ப நமக்கு டைட்னஸ் இருக்கிறதுனால இந்த அளவு பண்ணீங்கனாலே போதும். இல்லை இதில் இன்னும் கூட உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி ரெண்டு அருகால் இருந்ததுன்னா அதில் கை வச்சுக்கோங்க. கை வச்சுட்டு பொறுமையாக உடம்பு உள்ள தள்ளிங்கன்னா இந்த வலி இருக்க கை நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், ரொம்ப ப்ரெஷரும் அப்ளை பண்ண வேண்டாம். ஸ்ட்ரெச்சை வந்து கொஞ்சம் கம்மியாக பண்ணுங்கள். ரொம்ப முன்னாடி போனீங்கன்னா தான் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். கொஞ்சம் கம்மியாக ப்ரெஷர் லேசாக இப்படி அசைச்சிங்கன்னா நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். அந்த ஸ்ட்ரெச்சோட நிறுத்திடுங்க. ரொம்ப பண்ணிட்டீங்கன்னா வலி பயங்கரமாக வந்துடும். அந்த வலி உங்களால் தாங்க முடியாது. இந்த வெறுமனே நீங்கள் கையை வந்து இப்படி தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ இது ஓரளவுக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக இது வரைக்கும் போகுது, இதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும், வலி இல்லாமல் என்னால் இந்த அளவு தூக்க முடியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் டம்பிள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எப்படி பண்ணணும்னா கையை இப்படி மடக்கிட்டு ஸ்லோவாக மேலே கொண்டு போய் இப்படி நேராக நிறுத்தி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கையை வந்து வேகமாக பின்னாடி கொண்டு போகக்கூடாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஸ்லோவாக தலைக்கு பின்னாடி எவ்வளோ தூரம் உங்களால் கொண்டு போக முடியுதோ கொண்டு போயிட்டு திருப்ப வேகமாக நார்மலாக கொண்டு வந்துடலாம் மேலே. திருப்ப பின்னாடி கொண்டு போகும்போது மட்டும் ஸ்லோவாக இந்த முழங்கை மடங்காமல் நேராக பொறுமையாக தலைக்கு பின்னாடி கொண்டு போங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஸ்லோவாக நம்ம இறக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஷோல்டர் ஃப்ளெக்ஸார்ஸ் வந்து ஈசென்ட்ரிக் கன்ட்ராக்ஷன் வந்து இருக்கும். ஸோ அந்த ஸ்லோவாக பண்ணுறது தான் இந்த ஒரு பர்டிகுலர் எக்ஸசைஸில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு டவல் ரோல் பண்ணி நம்மளோட கரெக்டாக இந்த எல்போ வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்னென்னா பொறுமையாக அப்படி கையை கீழே கொண்டு வந்துட்டு திருப்ப மேலே கொண்டு போகணும். இனிஷியலாக டம்பிள் இல்லாமல் பண்ணி பாருங்கள்.
ஸோ உங்களால் பண்ண முடிஞ்சது ஃப்ரீயாக பண்ண முடியுது அப்படின்னா வித்து டம்பிளோட பண்ணணும். இந்த டவலை விட்டு கை வந்து மேலே வரக்கூடாது. இப்படி பண்ணும்போது இது மேலேயும் இல்லை இப்படி பண்ணும்போது இப்படி தூக்குறதும் இருக்கக்கூடாது. டவலை நம்ம வந்து அழுத்தி பிடிச்சிக்கணும். இப்படி டம்பிள் இல்லாமல் உங்களுக்கு ஈஸியாக பண்ண முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் டம்பிள் வச்சுக்கிட்டுமே இதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். பட் இனிஷியல் ஸ்டேஜில் உங்களுக்கு வலி ரொம்ப அதிகமாக இருக்கும்போது டம்பிள் இல்லாமலே பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இதை டம்பிள் எப்படி வச்சுக்கணுன்னா, இது மாதிரி கையில் டம்பிள் வச்சுக்கிட்டு ஸ்லோவாக அப்படி கீழே விட்டுட்டு மேலே இப்படி ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி டவுன் பண்ணலாம். இது டம்பிளோட பண்ணுறது. இது பண்ணிங்கன்னா மசில் இன்னும் ஸ்ட்ரென்த் ஆகும். அதே சமயம் உங்களுக்கு ரேஞ்சும் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இல்லைன்னா டம்பிள் இல்லைங்க அப்படின்னா ஒரு வாட்டர் பாட்டில் கூட கையில் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ரைஸ் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம்.
இந்த மாதிரி இந்த ஃப்ரோசன் ஷோல்டருக்குன்ட்டு நிறைய எக்ஸசைசஸ் இருக்கு. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிம்பிளிஃபை பண்ணி நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ இதை பண்ணாலே உங்களுக்கு மேக்ஸிமம் அவுட்புட் கிடைக்கும். அதாவது நீங்க பண்றதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். யாரெல்லாம் கை தூக்க முடியாம கஷ்டப்படுறீங்களோ நீங்களும், இல்ல இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கையை தூக்க முடியாமலோ, இல்ல ஒரு சைடு ஒரு கழிச்சு படுக்க முடியாமலோ, இல்ல இந்த கை வலி குடைச்சல்னால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி எல்லாருமே பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு பிசியோ பிரைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thank you.